திருவண்ணாமலை அது வெறும் ஒரு மலை இல்லை. அது சிவனே தன் உடலாக வெளிப்பட்ட ஜோதி மலை. அருணாசலம் என்ற சொல்லுக்கு இரு அர்த்தங்கள் உள்ளன. அருணம் என்றால் ஒளி அல்லது ஞானம், அசலம் என்றால் மலை. அதாவது அருணாசலம் ஞான ஒளி மலை அல்லது ஜோதி வடிவமான சிவன் என்று பொருள். இது சாதாரண மலை அல்ல. சிவன் தன் அக்னி ஜோதியாக வெளிப்பட்டு இந்த மலை வடிவில் நின்றதாக புராணங்கள் கூறுகின்றன. அதனால்தான் பஞ்சபூத ஸ்தலங்களில் இதை அக்னி ஸ்தலம் என்று கூறுகிறோம். அருணாசலம் வெளியில் மலை போல் தோன்றும், ஆனால் உள்ளே அது ஞான ஜோதியான சிவனின் வடிவம். அந்த ஒளியை அறிந்தவனே பிறவியிலிருந்து விடுதலை அடைவான். உங்களுக்கு இந்த விளக்கம் தெரியுமா? கமெண்டில் சொல்லுங்கள். திருவண்ணாமலை பற்றிய சுவாரஸ்யமான விவரங்களுக்கு எங்களோடு இணைந்திருங்கள். உலகில் எங்கிருந்தாலும் அங்கிருந்தே இசையை கற்றுக்கொள்ளுங்கள் எங்கள் P2 Music Academy மூலமாக. மேலும் விவரங்களுக்கு மற்றும் ஒரு இலவச வகுப்புக்கு எங்கள் இணையதளத்தை பார்வையிடவும். மேலும் பல ஆன்மீக தகவல்களுக்கு அஸ்வினி பக்தி சேனலை Subscribe செய்யுங்கள்.